வணக்கம் எல்லோருக்கும். இந்த பதிவு வர பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எழுதப்போகின்ற டிஆர்பி, அதாவது ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தும் முதுகலை ஆசிரியருக்கான ஒரு தேர்வு. அந்த தேர்வில் எல்லா பாடங்களுக்குரிய முதுகலை பட்டதாரிகள் எல்லாருமே படிக்க ஆரம்பித்து நேரம் முடித்து நிறைய ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்ருப்பீங்க. உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யணும் அப்படின்ற வந்து அந்த முயற்சியிட்டையும் அந்த பயிற்சிக்கிட்டையும் அந்த அதிர்ஷ்டத்திட்டையும் நான் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அதே மாதிரி திருவள்ளுவருடைய திருக்குறளையும் நினைவுபடுத்துகிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாகவும் ஒரு தூண்டுகோலாகவும் ஒரு ஊக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தம் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெய்வத்தால் ஆகாதெனினும் தம் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ட்டுருக்கார். கடவுளை கைவிட்டாலும் நம்ம கொண்ட முயற்சியை நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டோம்னா, முயற்சி, பயிற்சி, உழைப்பு, நம்மளுடைய படிப்பு ஒரு காலமும் வந்து குறையாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிற இடத்துல நம்ம வந்து இருப்போம். தமிழ், ஆங்கிலம், கணிதம் இப்படின்னு நிறைய எல்லா பாடத்திற்குமே இந்த தேர்வுக்கு எழுதக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் வந்து மாணவர்கள் இளைஞர்களாகி படித்து பட்டதாரி முதுகலையாகி இன்றைக்கி வந்து அந்த தேர்வைக்கு நிறைய கனவுகளோடு படிச்சிருப்பாங்க. அந்த கனவுகளெல்லாம் இந்த இருபத்தி ஐந்தில் இந்த பத் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எழுதுகின்ற ஒவ்வொரு பக்கத்திலும் நீங்கள் படித்தது உங்கள் கண் முன்னால் வந்து நிற் நிற்கும். அந்த நாலு ஆன்சரில் ஒரு ஆன்சர், ஒவ்வொரு பதிலும் உங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டியாகவும் ஒளியூட்டியாகவும் இருக்கும். அதனால் மனசை படபடுக்காமல் தெளிவாக படித்து முதல்லிருந்து கடைசி வரைக்கும் வினாக்களை வந்து தெளிவாக படிங்க. தெளிவாக படிச்சுட்டு நமக்கு தெளிவாக தெரி தெரியும் இல்லையா, நம்ம பள்ளிக்கூடத்தில் சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு மாணவர்கிட்டையும் சொல்லுவோம் இல்லையா, உனக்கு முதல்ல என்ன தெரியுதோ அதை படித்ததை மொதல் எழுதிருங்க அப்படிங்கிறது தான் ரை கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் நேரம் பத்தாது, படித்த விஷயங்களை நம்ம ஷேர் பண்ண முடியாது. அப்போ மூன்று முறை நான் சொல்லியிருக்கேன், நான் அடிக்கடி நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். மூன்று முறை நம்ம வந்து அந்த கே அந்த வினாத்தாளை வந்து படித்து முடித்து அதை ஷேரிங் பண்ணணும். முதல்ல தெரிஞ்சதெல்லாம் பட்டமிட்டுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் திரும்ப படிக்கும்போது நமக்கு படித்து உள்ளே புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிப்போம். அதை ரெண்டாவது டைம் பண்ணிடணும். அடுத்த மூணாவது டைமு நமக்கு ஏதோ இடங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல படித்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த படித்த மாதிரி இருக்கிற இதுவா அதுவா அப்படின்ற ஆசிலேஷன் நிறைய பேருக்கு வரும். இதுவா அதுவா அப்படி ஆசிலேஷன் இருக்கும்போது அது நாலு ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் அதுக்கு சம்மந்தம் இல்லாமையே இருக்கும். மீதி இருக்கிற அந்த ரெண்டு ஆப்ஷனில் அந்த சம்மந்தத்தோடு இருக்கும். அந்த ரெண்டு ஆப்ஷனில் பல முறை படித்து சரியான அந்த கேள்விக்கும் அந்த விடைக்கும் பொருந் பொருந்தி வர மாதிரி சில விஷயங்களை வந்து கோடு வேலையாக படிக்க படிக்க உங்களுக்கு கேள்விகளை படிக்க படிக்க இதுதான் அப்படின்ற தீர்மானம் பண்ணிக்கிட்டு தான் கடைசியாக மூன்றாவது முறையாக அந்த கேள்வியை உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அப்படி ஷேர் பண்ணும்போது அந்த கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியான பதிலாக தான் அமையும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த பன்னிரெண்டாம் தேதி பத்தாவது மாதமும் இருக்கின்ற அந்த முழு கனவுகளோடு காத்திருக்கின்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அனைத்து வகையிலும் அந்த வினாக்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை என்றென்றும் வீண் போகாது. நம்பிக்கையோடு இருங்க. இன்னும் இன்று ஒரு நாள், நாளை ஒரு நாள், நாளை மறுநாள், கிட்டத்தட்ட ஒரு முழுமையாக வெள்ளி சனி அப்படின்ட்டு நாற்பத்தெட்டு மணி நேரங்கள் இருக்குது. அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தையும் பயனுள்ளதாக பயன்படுத்தி எல்லா கேள்விகளுக்கும் உங்களால் எப்படி மனதில் நிலை நிலை நிறுத்தி கொள்ள முடியுமோ அந்தளவுக்கு நிலையாக வச்சுக்கிட்டு அந்த பரீட்சைக்கு தயாராகுங்க. வெற்றி நமதே, எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்கான உங்களுக்காக கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் நம்பிக்கையோடு போங்க. சரியான உரிய நேரத்துக்கு போகுங்க. படபடப்போடு போகாதீங்க, நிம்மதியாக போங்க. உங்களுக்கு நீங்கள் படித்த அனைத்துமே உங்களுக்கு வந்து வரும். நல்லதே நடக்கும். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. இந்த நிகழ்வுக்கு வந்து பிடிச்சி லைக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு பட்டதாரி ஆசிரியர்கள், முழு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் எழுதணும், அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதை நீங்கள் லைக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கு இது ஒரு ஊக்கமாகவும் ஒரு தைரியத்தையும் கொடுக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.